ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பிஜே பேசுகிறேன்.
இது என்னடா மங்கி நிக்கிற மாதிரியே இருக்கு.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்டில் ஓடுது பாருங்கள்.
எடுத்துடலாமா?
ஸோ இந்த ஒரு குரங்கு vlog பண்ணுற மாதிரி வீடியோ, இதை வந்து நம்ம எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம்.
சத்தம் வருதே. அடடா, ஆயிடுச்சுடா. ஐயோ, அடடா, இது சென்னை சென்ட்ரலாடா.
ஸோ இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லையும் பார்த்துருப்பீங்க, யூடியூப் ஷார்ட்ஸ்லையும் வந்து பார்த்துருப்பீங்க.
பயங்கரமா சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்களாம் ஃபியூச்சர்ல இப்படிதான் வாழ்வீங்களா?
அதை எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம்.
ஸ்பேஸ்ஷிப் மாதிரி இருக்கு மக்களே.
ஸோ இதை நிறைய பேர் வந்து ட்ரையும் பண்ணி பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூப் சேனல் வந்து சொல்லியிருப்பாங்க.
நாம த்ரீ தௌசண்ட் இயர்ஸ்ல இருக்கோம்னு நினைக்கிறேன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெய்டு வந்து காட்டியிருக்கோம்.
இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடா. நாம டைம் மிஷினை கண்டுபிடிச்சு எப்படியாச்சும் நம்ம காலத்துக்கே போகணும் மக்களே.
இந்த கூகுள் விஓ த்ரீ அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து பெய்டு காட்டும்.
வாங்க, ம் நம்ம டைம் மிஷினை கண்டுபிடிப்போம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில ஃபோன்ஸ்க்குலாம் அது வந்து எடுக்கவே எடுக்காது. அந்த மாதிரி சில இஷ்யூஸ்லாம் இருக்குது.
மக்களே.
ஸோ இதை வந்து நான் எல்லாத்தையும் வந்து பிரேக் டவுன் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோனுக்கும் சப்போர்ட் ஆகிற மாதிரி ஃப்ரீயாக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு vlogs வந்து தமிழில் கிரியேட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம்.
இதோ நம்ம டைம் மிஷினும் நம்ம கூடவே வந்திருக்குடா. ஆனா இது கொஞ்சம் ஃபியூச்சர் டைம் மிஷின் மாதிரி இருக்கு. எந்த காலத்துக்கு போகலாம்? கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. வரட்டாமாமே.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸாக யூஸாக இருந்துச்சுன்னா ஸோ நம்ம பிஜிஒய் கேமிங் தமிழ் சேனலை வந்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்க போறோம். நம்ம கூட யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து கிரியேட் பண்ணி போட்டிருக்கோம்.
என் ஃப்ரெண்ட் குரு. ஹாய் சொல்றா எல்லாருக்கும். நாங்க இந்த வலையை தூக்கி போட போறோம், பார்க்கலாம் என்ன மீன் மாட்டுதுன்னு.
ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம சேனலில் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு என்ன மீன் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, கிடைச்சா பார்சல் போட்டு விட்டுறோம்.
ஸோ இப்போ இந்த குரங்கு vlogs எப்படி வந்து கிரியேட் பண்ணுறது அப்படின்னு வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம்.
எவ்வளவு தைரியம்.
கைஸ், இந்த மாதிரி monkey A I video vlog create பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாட் ஜிபிடி வந்து தேவைப்படும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் விஓ த்ரீ வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெய்டாக கேட்டிருக்கோம், இல்லை நிறைய பேருக்கு வந்து ஃபெயில்டுன்னு வந்திருக்கும். ஸோ அது வந்து ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியஸ்ட் வேயாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராம்ப்டை வந்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இதிலே ப்ராம்ப்டை க்ரியேட் பண்ணுறது எப்படி அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நமக்கு ப்ராம்ப்டை வந்து க்ரியேட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து என்ன டைப் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா create a monkey vlog with Tamil language with speaking Tamil language அப்படின்னு வந்து போட்டுடலாம். A monkey vlog prompt. So இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு என்டர் பண்ணி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராம்ப்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து பா பாருங்கள், கரெக்டாக டைலாக் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபுல்லாமே வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து ப்ராம்ப்ட் மட்டும் தான் எடுக்கணும். ப்ராம்ப்ட் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து இருக்குது பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் குரங்கு விளாகர். இன்றைக்கு நம்ம ஊரில் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுதான் ப்ராம்ப்ட்டு தமிழில் இருக்கிறது வரைக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சீனாக க்ரியேட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பெரிய வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சீனுக்காக ஒரு ஒரு ப்ராம்ப்ட்டை வந்து போடணும். அது எப்படின்னு வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ராம்ப்ட்டுக்கு நம்ம வந்து வீடியோ க்ரியேட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராம்ப்ட்டுக்கு எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம விஓ த்ரீ வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு வந்து அதுக்கு பதிலாக வந்து ஆல்டர்னேட்டிவாக ஸோ நம்ம வந்து கிராக் ஏஐ அப்படின்னு ஒரு இந்த ஒரு வெப்சைட் இருக்குது. இதில் தான் நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம மங்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ கொடுக்குது. ஸோ இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி க்ரியேட் பண்ண போகிறோம். அந்த ப்ராம்ப்ட்டும் அப்படி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிராக் ஏஐயில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இமெயில் ஐடியை போட்டு லாகின் பண்ணிக்க. லாகின் பண்ணிட்டா இந்த மாதிரி தான் இருக்கும் இன்டர்ஃபேஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் கொடுத்து இமேஜின் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி video text to video create பண்ணுறது வரும். ஸோ இதில் சைடில் வந்து வீடியோ பட்டன் மாதிரி இருக்கா, பாஸ் பட்டன் பட்டன் மாதிரி. ஸோ அதில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸோ வீடியோ டியூரேஷன் வந்து six second, video resolution four eighty p, so aspect ratio. So இது இதில் இருக்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெய்டு கேட்காது. ஸோ டென் செகண்ட் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கேட்கும். நம்ம வந்து சிக்ஸ் செகண்டே வந்து க்ரியேட் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காப்பி பண்ண ப்ராம்ப்ட் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து போட்டோம்னா ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் கீழே ஓடுது பாருங்கள். ஸோ இந்த பர்சன்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு மங்கி விளாக் வீடியோ வந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ட்ரோ தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு விளாக் ஃபுல்லாக க்ரியேட் பண்ணணும்னா அதுக்கடுத்து என்னென்ன பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ் வந்து இங்கே லோடிங் ஆகி முடிச்சிருக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் காய்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மங்கி விளாக் வந்து வந்துருச்சு.
வணக்கம் நண்பர்களே,
இப்போ நான் அதை வந்து இது பண்ணி காட்டுறேன்.
நான் உங்கள் குரங்கு விளாக்கர். இன்றைக்கு நம்ம ஊர்ல என்ன நடக்குது பாத்துலாம் வாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ வீடியோ. இப்போ நம்ம ஒரு மங்கி இருக்குது, இது இன்ட்ரோ கொடுக்கும். இப்போ நம்ம வந்து ஊரில் ஏதாச்சும் நடக்குதா அப்படின்னு வந்து பார்க்குறதுக்கு இது வந்து இன்ட்ரோ. ஃபுல் வீடியோ க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கீழே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், டவுன்லோடு அப்லோடு எக்ஸ். ஸோ இந்த ஆப்ஷனில் டவுன்லோடு கொடுத்து ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிட்டா இது வந்து நம்ம கேலரியில் வந்து சேவ் ஆயிரும். ஸோ இது இருக்கட்டும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட் ஜிபிடியில் இந்த பென்சில் ஐக்கான் மாதிரி இருக்கா, ஸோ இதை வந்து கொடுத்துருங்க. இது வந்து கிளியர் ஆயிரும். இல்லை புதுசாகவும் நீங்கள் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தோம்ல ப்ராம்ப்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணிட்டு ஸோ இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இப்போ மங்கி வந்து டீ குடிக்க போகுது அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு ப்ராம்ப்ட் என்டர் பண்ண இந்த ப்ராம்ப்ட்லேயே ஒரு சேஞ்ச் வந்து பண்ண போகிறோம். சேஞ்ச் ஏ சீனரியோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சீனரியோ அப்படின்னு போட்டு மங்கி ட்ரிங்கிங் டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராம்ப்ட்டுக்கு கீழே சேஞ்ச் சீனரியோ போட்டு அப்படியே வந்து கொடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு இது வந்து கிடைக்கிது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு ப்ராம்ப்ட் கிடைக்கிது. இதை இப்போ அப்படியே காப்பி பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது சீனுக்குள்ளது. ஸோ இதை வந்து நம்ம காப்பி பண்ணியாச்சு. இப்படி இப்போ அதே மாதிரி க்ரோக்கே ஓப்பன் பண்ணி ஸோ எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக நம்ம எடுத்து விட்டுட்டு ஃபுல்லாக இப்போ வந்து எடுத்தாச்சு. மறுபடியும் நம்ம வந்து கொடுத்த வீடியோவை மறுபடியும் கொடுத்த ப்ராம்ப்டை அந்த ரெண்டாவது ப்ராம்ப்டை வந்து காப்பி பண்ணி ஸோ இதில் வந்து பற்றி இப்போ நம்ம வந்து அடுத்த வீடியோவுக்கு வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சன்டேஜ்லாம் முடியும். ஸோ இதெல்லாம் பர்சன்டேஜ் முடிய முடிய வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்த சீனை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து க்ரியேட் பண்ணணும். காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது வீடியோவும் க்ரியேட் ஆயிடுச்சு. இதையும் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டாவது வீடியோவையும் பார்த்துருங்க.
நண்பர்களே, நான் உங்கள் குரங்கு விளாக்கர். காலையில ஒரு சூடா டீ குடிச்சாதான் நாள் நல்லா ஆரம்பிக்கும்.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சீனேரியோவுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து கொடுத்தீங்கன்னா டவுன்லோடு வந்து கொடுத்தீங்கன்னா ஸோ ரெண்டாவது வீடியோ நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன ப்ராம்ப்ட்டு அடுத்தடுத்த சீனுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரா இந்த ஃபஸ்ட்டு வர ப்ராம்ப்ட்டில் சேர்த்து சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்த இது கொடுத்தோம்னா அது கண்டினியூவாக ஒரு விளாக் மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுலேயே இன்னொரு டெமோ வேணால் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மங்கி வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து குடி ஃபஸ்ட்டு இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து டீ குடிச்சிருச்சு, ரைட்டாக. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு மங்கி வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் ஏறி வீட்டுக்கு போகுது. இந்த மாதிரி நம்ம வந்து மூணாவது மூணாவது சீனி சீனை வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணுறோம். இதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ்லேயே நம்மளுக்கு வந்து இங்கிலீஷ் உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சதால் நீங்கள் இங்கிலீஷில் வந்து அந்த சீனை வந்து க்ரியேட் பண்ணி போடலாம். இல்லை நம்ம தங்கிலீஷில் கூட நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தங்கிலீஷில் வந்து ஜென்ரேட் பண்ணி காட்டுறோம். இல்லை நீங்கள் தமிழில் கூட உங்களுக்கு tamil கீபோர்டு இருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் வந்து தமிழில் கூட வந்து அந்த சீனரியை வந்து சேஞ்ச் பண்ண சொல்லி சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தங்கிலீஷில் சொல்கிறேன். ஸோ தங்கிலீஷ்லனா எப்படின்னா குரங்கு வந்து பார்த்திங்கன்னா குரங்கு குரங்கு டீ குடிச்சிட்டு பைக்கில் வீட்டுக்கு போகுது. சீனை இப்படி மாற்று, இப்படி மாற்று, இப்படி கொடுத்துட்டோம். ஸோ இப்போ நம்மளுக்கு இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்னொரு ப்ராம்ப்ட் வரும். ஸோ இப்போ டீயும் குடிச்சாச்சு நண்பர்களே, இப்போ பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறோம், வாங்க வாங்க கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ப்ராம்ப்ட் கிடச்சிருக்கு. ஸோ இதை அப்படியே வந்து காப்பி பண்ணிட்டு அதே கிராக் ஏஐயில் போயிட்டு மூணாவது வீடியோ நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம். ஸோ இப்போ ஃபுல்லாத்தையும் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் ஆல் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஸோ மூணாவது ப்ராம்ப்டே கொடுத்து ஸோ இன்னொரு வீடியோ நம்ம வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த சீனுக்கு என்னென்னலாம் வரணுமோ, அந்த விளாகில் என்னென்னலாம் வரணுமோ ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்து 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 வந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் விளாக் கிடைச்சிரும். ஸோ அதை நீங்கள் வந்து டெய்லி வந்து இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அதிகமாக வியூஸ் வந்துடலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சீன் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ வீடியோ, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து டீ குடிக்குது. மூணாவது வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் ஏறி வீடு வீடுக்கு போகுது.
டீயும்
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரங்கு வந்து இப்போ சை பைக்குக்கு பதிலாக சை பைக்கு தான் இதுவும். ஸோ இது வந்து அந்த ஒரு ஏதோ ஒரு பைக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏறி போகுது. இதை நம்ம வந்து கேட்டலாம் எப்படி இருக்குன்னு.
குடிச்சாச்சு நண்பர்களே. இப்போ பைக் எடுத்து வீட்டுக்கு போறோம். வாங்க கூட வரலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது சீனே க்ரியேட் பண்ணியாச்சு. ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ப்ராம்ப்ட்டு கீழே tamil டைலாக்கில் ஏதாச்சும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட தமிழ்லேயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக அது வந்து பார்த்திங்கன்னா இது டெமோ தான். இந்த டைலாக்கில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைலாக் பேசுகிறது வந்து மாறும். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா மூணு வீடியோ நம்ம வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. என்னென்னு வந்து டீட்டெயிலாக பார்த்துலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் குரங்கு விளாக்கர். இன்றைக்கு நம்ம ஊர்ல என்ன நடக்குது பாத்துலாம் வாங்க.
இப்போ வந்து இன்ட்ரோ கொடுத்துருச்சு குரங்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்குது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் குரங்கு விளாக்கர். காலையில ஒரு சூடா டீ குடிச்சாதான் நாள் நல்லா ஆரம்பிக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரங்கு வந்து டீ குடிச்சிருச்சு. அதுக்கடுத்து வீட்டுக்கு போகுது குரங்கு. ஸோ இது வந்து மூணாவது சீனு.
டீயும் குடிச்சாச்சு நண்பர்களே. இப்போ பைக் எடுத்து வீட்டுக்கு போறோம். வாங்க கூட வரலாம்.
ஸோ இதில் லாஸ்ட்டில் மட்டும் இந்த டைலாக்கில் பிழை ஆயிடுச்சு, கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிழை ஆயிடுச்சு. அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏஐ வீடியோஸ் நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்க்குறது, யூடியூப்பில் பார்க்குறது, இந்த மாதிரி குரங்கு விளாக்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ இதை மூணையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேரில் போட்டு நீங்கள் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வேணுமா இல்லை வந்து பாட்டு வேணுமா அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும்.
டீயும்.
ஸோ இந்த மூணையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒன்றா சேர்த்துட்டாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம P G Y gaming Tamil channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய ஏஐ வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறது எப்படி அப்படின்னு வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். அதுவும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா போய் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.